ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் வந்து குழம்புலாம் வச்சாச்சு, காலையிலேயே வச்சு பாப்பாக்கெலாம் ஊட்டி விட்டாச்சு. அவள் வந்து தூங்கிட்டுருக்கா. வாங்க என்ன குழம்பு வச்சேன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காரக்குழம்பு கொஞ்சமாக தான் வச்சேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தானே, நாங்கள் ரெண்டு பேர் தான். அதனால் கொஞ்சமாக வச்சு காலையில் சாப்பாடு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அரிசி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அம்மா வந்து தந்து விட்டாங்க. நான் எப்படியோ கொண்டு வந்துட்டேன் பஸ்ஸில். பாப்பா பையெல்லாம் வச்சுட்டு இதையும் எப்படியோ கொண்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா தந்திருக்காங்க எனக்குன்னு. பார்த்துருப்பீங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். காரக்குழம்பு எல்லாம் வச்சாச்சு, சாப்பாடு எல்லாம் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டியாச்சு. பாப்பா தூங்கிட்டுருக்கா. இவ்வளோ தான் நம்ம இன்றைக்கி வேலை. இதுக்கப்புறம் பா துணி துவைக்க வேண்டிய வேலை இருக்குது. நம்ம வந்து ட்ராவல்லாம் பண்ணியிருக்கோம்ல, அதில் உள்ள துணியெல்லாம் இருக்குது. துணியெல்லாம் துவைச்சி போட்டு இனி வந்து பாத்திரம்லாம் அந்த சமைச்ச பாத்திரம்லாம் விளக்கிட்டு அப்புறம் பாப்பாவுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். பழம் இல்லை மாதுளப்பழம், ஆப்பிள் அந்த மாதிரி வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். வாங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக காட்டுவேன் உங்ககிட்ட. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.